வாங்க ஜி வாங்க, நம்மள்ட்ட தரமான மீனெல்லாம் இருக்கு ஜி, இருக்கு. சுறா இருக்கு, சுறா மீன் இருக்கு நம்மள்ட்ட, சுறா மீன், கிழங்கா மீன் இருக்கு, பாறை மீன் இருக்கு, பல்லி மீன் இருக்கு, நத்தை இருக்கு, கடல் குதிரை கூட இருக்கு. வாங்க ஜி வாங்க.
என்ன சேக்கு, கடையில் ஆள் இல்லையா?
இல்லை மாமி, நான் தான் மாமி வியாபாரியே.
யோ சேக்கு, என்ன ஓ நிலைமை இப்படி ஆயிப்போச்சு?
மாமிஜி அப்படி கிடையாது. இப்போ எங்க மாமிஜி எல்லாம் பெட்ரோல் வண்டி ஓட்டுறாங்க, எல்லாமே எலக்ட்ரிக் வண்டியை தூக்கிட்டாங்க. அதனால தான் பெட்ரோல் விலையெல்லாம் குறைஞ்சு போச்சு. குறைஞ்சு போனது இல்லாமல் தொழிலெல்லாம் நஷ்டமாச்சு. அதனால தான் வேற வழி இல்லாமல் இந்தியாவில் வந்து மீன் வியாபாரம் பார்த்து பொழைச்சிக்கலாம்னு வந்துட்டேன் மாமிஜி. உங்களுக்கு என்ன மீன் ஜி வேணும் சொல்லுங்க, எல்லா வெரைட்டியும் என்கிட்ட இருக்கு.
எல்லா மீனும் உன்கிட்ட இருக்கு. உன்கிட்ட இன்னும் கொஞ்ச நேரம் பேசினேன்னா எனக்கு பிடிக்கும் கிறுக்கு. சரி சேக்கு, பாறை மீன் இருக்கா? என்ன ரேட்டு?
மாமிஜி என்ன பாறை வேணும் உங்களுக்கு ஜி? கடல் பாறை ஜி வேணுமா, இல்லை டெம் பாறை ஜி வேணுமா? என்ன பாறை ஜி வேணும் எதுன்னு சொல்லுங்க ஜி. மாமிஜி நான் தரேன் மாமிஜி.
சேக்கு ஜி, கடல் பாறை எவ்வளோ ஜி, டேம் பாறை எவ்வளோ ஜி, சொல்லு ஜி.
மாமிஜி தமிழ் ஜி ஈஸி ஜி இல்லை ஜி, எங்கள் மொழியெல்லாம் ரொம்ப ஈஸி ஜி. இப்போ பார்த்தீங்கன்னா ஜி தமிழ் ஜி நான் கத்து ஜி. அதனால வந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்படி முன்ன பின்ன தான் மாமி ஜி வரும். கோச்சிக்காதீங்க மாமிஜி, வம்பளுக்காதீங்க ஜி, மனசு கஷ்டமாக இருக்குல்லோ ஜி மாமிஜி.
ரொம்ப ஃபீல் பண்றானே சேக்கு பாவத்தை. சரி சொல்லு, வம்பளுக்க மாட்டேன் உனைய. என்ன ரேட்டு பாறை மீன்?
மாமிஜி கடல் பாறை 500 ஜி, டேம் பாறை 150 ஜி. ஆனால் ரெண்டு ஜியும் மீன் தான் ஜி. எப்படி ஜி? Super G.
டேம் பாறை ரேட்டுக்கு கடல் பாறையை கொடு. ஆனால் கடல் பாறை ரேட்டுக்கு எனக்கு டேம் பாறை வேணாம். நான் எதுலையுமே ஒரு நியாயமாக தான் சேர்க்கிருப்பேன்.
மாமிஜி அநியாயம்னு கேள்விப்பட்டிருக்கேன் ஜி. ஆனால் இது வந்து மாமிஜி ரொம்ப ரொம்ப அநியாயம் ஜி. சேக்கும் கொஞ்சம் பொழைக்கணும் பாருங்க ஜி. உங்களுக்கு நான் வந்து 150 ரூபா கடல் பாறையை 100 ரூபாய்க்கு தரேன் ஜி. நீங்கள் சாப்பிடுங்க ஜி, எடுத்துகிட்டு போங்க, வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் சாப்பிடுங்க ஜி. எத்தனை கிலோ வேணும் சொல்லுங்க ஜி.
சரி சேக்கு, உனக்கு வேணாம் எனக்கு வேணாம், நம்ம ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு பந்தயம் வச்சுக்கலாம். அதில் நான் ஜெயிச்சேன்னா நான் கேட்ட ரேட்டுக்கு நீ மீனை கொடுக்கணும். நீ ஜெயிச்சேன்னா நீ சொல்கிற ரேட்டுக்கு நான் மீனை வாங்கிக்கிறேன். என்ன பந்தயமா?
மாமிஜி போட்டினாலே சேக்குக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரி மாமிஜி. கேளுங்க, என்ன வேணாலும் கேளுங்க. நீங்கள் அப்படி ஜெயிச்சிட்டிங்கன்னா கடல் பாறையை உங்களுக்கு நான் சும்மா சும்மா தந்துடுறேன், சும்மா சும்மா.
சும்மாவா தரேங்கிற? இரு, கஷ்டமான கேள்வியா கேட்குறேன். சரி சேக்கு, இந்த உலகத்திலேயே மிக அதிகமான விலை இருக்க மீன் எதுன்னு சொல்லு பார்ப்போம்.
மாமிஜி இது ரொம்ப ரொம்ப ஈஸியான கேள்வி மாமிஜி, ரொம்ப ஈஸி. நான் சொல்கிறேன், சொல்லிடவா ஜி? சொல்கிறேன், சொல்லிடவா?
ஏய் சேக்கு, இப்போ பதில சொல்றியா இல்லை மீனை பூரா எடுத்து பையில ஓட்டு கிளம்புவா?
மாமிஜி சேக்குஜி பதில சொல்கிறேன் ஜி. உலகத்திலேயே விலை அதிகமான ஜி மீனு நீலத்திமிங்கலம் ஜி. ஏன்னா அதுதான் நீளமாகவும் இருக்கும் வெயிட்டாகவும் இருக்கும் ஜி. அதனால உலகத்திலேயே விலை அதிகமான மீனு நீலத்திமிங்கலம் ஜி.
ஏ சேக்கு, பெருசாக இருந்தா விலை அதிகமாக தான் இருக்குமா? கல்லு கூட பெருசாக தான் இருக்குது, அதுக்குன்னு வைரத்தை விட விலை அதிகமாகவா இருக்கும்?
சரிங்க மாமிஜி, நீங்களே பதில சொல்லுங்க. பதில சொல்லிட்டு ஆஃபரை வந்து வாங்கிக்கோங்க.
ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் புரிஞ்சு போச்சு மாமி, இன்னைக்கு எனக்கு பெரிய நஷ்டம் உங்களால் வரப்போகுது மாமி. அது மட்டும் தெரிஞ்சிச்சு மாமி ஜி.
சேக்கு, சொல்கிறேன் நல்லா கேட்டுக்க. இந்த உலகத்திலே விலை அதிகமாக இருக்க மீன் எது தெரியுமா? Atlantic bluefin tuna. இதோட விலை 23 கோடி. இதை ஜப்பானில் தான் அதிகமாக சாப்பிட்றாங்க. இது தெரியுமா சேக்கு உனக்கு? இதுவே தெரியல, நீ எல்லாம் மீன் கடை வச்சிருக்க. அது இல்லாமல் அந்த மீனோட சின்ன பீஸே எவ்வளோ தெரியுமா? 1500 ரூபாயாம்.
மாமிஜி, சேகுஜிக்கு அதிர்ச்சி கொடுத்துட்டீங்க. ஒரு மீன் 23 கோடியா? என்ன ஜி சொல்றீங்க? எனக்கு இவ்வளோ நாள் தெரியாம போச்சே மாமிஜி. கேட்கவே அதிர்ச்சியா இருக்கு மாமிஜி. நீங்க ரொம்ப புத்திசாலி தான் ஜி.
சேக்கு, சின்ன வயசுலேருந்தே என்னை இப்படி தான் எல்லாரும் புத்திசாலின்னு தான் சொல்லுவாங்க. உங்கள் சவுதி அரசரே எனக்கு கோல்டன் விசா கொடுத்தாரு தெரியுமா? நான் தான் இங்கே இருக்க வேலை வெட்டியில பார்த்துக்கிட்டு வரல. போகணும், ஒரு நாள் வந்துட்டு தான் வரணும் உங்கள் ஊரை பார்த்துட்டு.
மாமிஜி, நீங்க ரொம்ப புத்திசாலி தான் ஜி. நீங்க இந்தாங்க மீனை வாங்கிக்கோங்க, எடுத்துட்டு போங்க. காசே தர வேணாம், சும்மா வச்சுக்கோங்க ஜி, வச்சுக்கோங்க ஜி. உங்களை மாதிரி புத்திசாலியை பார்த்தால எனக்கு பெருமை தான் ஜி. மாமிஜி.
இல்லை சேக்கு, நீ எங்கள் ஊருக்கு பொழைக்க வந்திருக்க. இந்தா இந்த மீனுக்கு உண்டான காசை வச்சுக்க, மீன்லாம் பார்சல் பண்ணு.
மாமிஜி, மீன் கொண்டு போறதுக்கு எதுவும் பாத்திரம் கொண்டு வந்திருக்கீங்களா மாமிஜி?
ஆமாம் ஆமாம், வாளி கொண்டு வந்திருக்கேன் சேக்கு. இந்த அந்த வாளியில் போடு.
மாமிஜி, ஒரு கிலோ மீன் வாங்குறதுக்கு என்ன மாமிஜி 20 கிலோ மீன் வாங்குற மாதிரி இவ்வளோ பெரிய வாளியை கொண்டு வந்திருக்கீங்க? இருந்தாலும் பரவாயில்ல ஜி, நீங்க எடுத்துட்டு போங்க. புத்திசாலி எல்லாமே அப்படிதான் இருப்பாங்க மாமிஜி. சரிங்க மாமிஜி, அடுத்த வாரம் கண்டிப்பா நீங்க வாங்க. ஆனா நான் கடை போட மாட்டேன் மாமிஜி.
சேக்கு, அப்படிலாம் சொல்லாத. அடுத்த வாரமும் கடை போடு, நானே வந்து மீன் வாங்குறேன். ஏதாவது உனக்கு தெரியாத விஷயம் இருந்தால் சொல்கிறேன் நான் வந்து. சரி, போயிட்டு வரேன்.
மாமிஜி, நீங்க சொன்ன வரைக்கும் போதும் போதும், நீங்க போயிட்டு வாங்க மாமிஜி.
சரிங்க மக்களே, எல்லா பேரும் எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் நம்மளோட அடுத்த தலைமுறைக்கு சொல்ல முடியும். சரிங்க மக்களே, நான் போயிட்டு வரேன். நாளைக்கு இன்னொரு வீடியோவோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி.